ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன் வாழ்க்கை துணையை பற்றிய மிக முக்கிய ரகசியத்தை கூறவே உன் அப்பன் முருகன் நான் இங்கு வந்துள்ளேன் தங்கமே. நீ நினைப்பது நியாயம் உண்டு தான். நீ உன் வாழ்க்கை துணையை பற்றி என்ன நினைக்கின்றாய் என்பது எனக்கு நன்றாகவே தெரிகின்றது. ஆனால் நீ நினைப்பது நிச்சயம் நியாயமான விஷயம்தான் தங்கமே. வாக்குவாதம் செய்து எப்போதும் நீ வெல்ல நினைக்காதே. அமைதியாக நிற்பவனே உண்மையில் ஜெயிக்கின்றான். தன்னை யாராலும் ஏமாற்ற முடியாது என நினைப்பவன்தான் அதிகம் ஏமாந்து போவான். யாரையும் நீ இகழாதே பிள்ளையே. தோற்றது போல் தெரியும் விஷயங்களும் சில நேரம் வாழ்க்கையை காப்பாற்றும். தவறு செய்தவர்கள் மன்னிப்பு கேட்காமல் விலகினால் கவலைப்படாதே, அது அவர்களின் நிலைமையே. முட்டாளின் நட்பை விட தனிமை மேல். அந்த அமைதிதான் உன் வலிமை. மகிழ்ச்சி முடிவு அல்ல பிள்ளையே, அது பயணம். ஒவ்வொரு நாளையும் நல்ல நினைவுகளால் நிரப்பி வா. கடந்ததை நினைத்து வருந்தாதே. நிகழ்காலத்தில் வாழ கற்றுக்கொள். அங்கே தான் என்னுடைய அருள் முழுமையாக இருக்கின்றது என்று நீ உணர்வாய். யாருக்காகவும் உன்னை நீ காயப்படுத்தி கொள்ளாதே தங்கமே. ஏனென்றால் உன் மனம் தூய்மையானது, அதை காப்பது உன் கடமை. உறவாக வரும் அனைவரையும் உயிராக நினைப்பது தவறு. அவர்கள் உன் வாழ்க்கை பாதையில் வரும் வழி போக்கர்கள் மாதிரிதான். உன் வாழ்க்கை பயணத்தில் உனக்கான உண்மையான துணை நீ மட்டும்தான். உன் உள்ளத்தில் இருக்கும் நான் தான். நான் உன்னோடு நடந்து கொண்டு இருப்பேன். உன்னை விட்டு ஒருபோதும் போகவில்லை தங்கமே. உன் பாதையை உன் கைகளால் அமைத்து உன் உயிரை காப்பாற்றிக்கொள். என்னுடைய அருள் உன்னோடு என்றும் நிற்கும். நீ உன் வாழ்க்கை துணையை பற்றி நினைத்து கொண்டு இருக்கின்றார். இப்பொழுது அவர் எப்படி இருப்பார் என்ற சந்தேகமும் உனக்குள் இருக்கின்றது. அவர் வேறு ஒரு உறவின் மூலம் தொடர்பு இருக்கிறதா என்ற உன்னுடைய முழு சந்தேகமும் எனக்கு புரிகின்றது தங்கமே. ஆனால் நீ நினைப்பது போல் இல்லை.
ஆனால் நீ நினைப்பதில் ஒரு நியாயம் உண்டு தான். ஆனால் நிச்சயம் உன்னுடைய துணை அப்படி அல்ல தங்கமே. உன்னை மட்டும்தான் நினைத்து கொண்டு இருக்கின்றார். உன்னோடு மட்டும்தான் வாழ்வேன் என்ற முடிவையும் எடுத்து இருக்கின்றார். கூடிய விரைவில் உன்னுடன் வந்து இணைந்தும் விடுவார். நீயும் அவரும் சந்தோஷமாக வாழத்தான் போகின்றீர்கள். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.